வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த இலவசமாக பண்ணித்தரேங்க. சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பொங்குபாளையம் சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூலுக்கு ஆப்போசிட் இல்லைங்க. இது வந்து ஒரு வடக்கு பார்த்த சைட்டுங்க, வடக்கு பார்த்த வீடுங்க. நீள அகலம் பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 2.75 சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா விலை வந்து 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. போர்ட்டிகோ, போரு. ஸோ ஒரு 7 சீட்டர் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல அழகான ஒரு போர்ட்டிகோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் நல்லா பெருசாகவே நீட்டாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், போர்ட்டிகோ நல்லாவே அழகாக இருக்குது. ஸோ ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாம், பைக் நிறுத்திக்கலாம். ஸோ அடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா ஹால் 10க்கு 16. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கபோர்டெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாமி ரூமு, செல்ஃபு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க. அடுத்து கிச்சன் ஸ்லாப்பு, இதுக்காக தேவையானது எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பாருங்க, சிங்க்கு எல்லாமே சேர்த்தி நீட்டாக பண்ணிட்டாங்க. டைல்ஸ் ரொம்ப டிசைன் நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10க்கு 16 பெட்ரூம், நல்லா அழகாக ஸ்பேஸ் நல்லா இது பண்ணியிருக்காங்க. அடுத்து பாத்ரூம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. உண்மையாகவே வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் தேவையான எல்லா ஃபிட்டிங்கும் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஷவர் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், செல்ஃபு, ஹாலில் ஃபால் சீலிங்கு. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை 48 ரூபா சொல்கிறாங்க. லோன் போட்டுக்கலாங்க, ஃபிக்ஸ்டு இல்லை, பேசிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த டைல்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கும் வெஸ்டர்ன் டைப்பில் எல்லா ஃபிட்டிங்ஸும் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இந்த பெட்ரூம் இருக்குது. ஸோ 3 பாத்ரூம் 2 பெட்ரூமுக்கு அட்டாச்சாக எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கா தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சைட்டில் கிடைக்காதுங்க. வாங்க, கண்டிப்பாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.